காலி சேர்களை படம் எடுக்கும் அந்த மீடியா நாய்களை பிலிம் ரோல்களை பிடுங்கி எறியுங்கள். வைகோ காட்டு கத்தாக கத்திய வீடியோ இது. 80-90களில் வைகோ அவர்கள் மேடையில் ஏறி நின்று தோளில் கிடக்கும் துண்டை முறுக்கி கொண்டு பேசத் தொடங்கினால் ஒட்டுமொத்த கூட்டமும் ஆடாமல் அசையாமல் நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர் தான் திரு வைகோ அவர்கள். ஆனால் இன்று மதிமுக என்னும் கட்சியையும் மதிமுக தொண்டர்களையும் திமுகவிடம் அடகு வைத்துவிட்டு வட்டியை வாங்கி தின்னு பிழைக்கும் இந்த வைகோவுடைய நிலைமையை இப்போது பார்த்தீர்களா? அதோ பரிதாபம் என்று சொல்லும் நிலைமைக்கு இப்போது சென்று கொண்டிருக்கிறது. உள்ள அரங்க கூட்டத்தில் வைகோ அவர்கள் பேசத் தொடங்கியதும் அங்குள்ள நிர்வாகிகள் நகரத் தொடங்கினர் டாஸ்மாக்கை நோக்கி. வைகோ அவர்கள் பேசத் தொடங்கியதும் அங்கிருந்த நிர்வாகிகள் கொத்து கொத்தாக கூட்டம் கூட்டமாக வெளியேறத் தொடங்கினர். இருந்தாலும் வைகோ அவர்கள் அந்த கோபத்தை வெளிக்காட்டாமல் துண்டை முறுக்கி தோளில் போட்டு பேசும் அளவுக்கு வலுவில்லாத இந்த வைகோ இருந்தாலும் பேசி கொண்டிருந்தார். கூட்டம் கூட்டமாக வெளியேறும் தொண்டர்களை பார்த்து வைகோ அவர்கள் கோபம் இருந்தாலும் உள்ளூர கோபம் இருந்தாலும் வெளிக்காட்டாமல் தொடர்ந்து பேசி கொண்டிருந்தார். அங்கிருந்த செய்தியாளர்கள் வைகோவுடைய பேச்சை ஃபோக்கஸ் செய்யாமல் காலியான சேர்களை நோக்கி அவர்களுடைய செய்தி சேகரிப்பிற்கும் செய்தியாளர்கள் ஃபோட்டோ படம் எடுப்பதற்கும் காலியான சேர்களை நோக்கி நகரத் தொடங்கினர். இது வைகோவுக்கு மேலும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதை கண்ட வைகோவுக்கு ஆத்திரத்தின் உச்சிக்கு சென்று விட்டார். செய்தியாளர் மீது பாயத் தொடங்கினார். அங்கே உள்ள செய்தியாளர்களை ஆட்களை வைத்து அடிக்கவும் செய்தார். அடித்து அவர்களுடைய பிலிம் ரோல்களை பிடுங்க செய்தார். குறிப்பாக அவர்களுடைய பிலிம் ரோல்களை எல்லாரும் பிடுங்கி எறியுங்கள் என காட்டு கத்தா கத்தினார். அவர்களுடைய செய்தியாளர்களுடைய பிலிம் ரோலை பிடுங்குங்கள் என வைகோ அவர்கள் கத்தியதும் அங்கிருந்த தொண்டர்களும் செய்தியாளர்களும் சிரிக்க தொடங்கிவிட்டனர். ஏனென்றால் இந்த காலத்து ஏதியா பிலிம் ரோலு எல்லாமே டெக்னாலஜியாக மாறிவிட்டதே என்று இப்போது நமட்டு சிரிப்பாக சிரிக்க அது வைகோவுக்கு இன்னும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. எல்லா நிகழ்வும் முடிந்த பிறகு ஒரு கட்டத்தில் வைகோ அவர்கள் வெளியே சென்ற தொண்டர்கள் திரும்ப வந்தால்தான் நான் திரும்ப பேசத் தொடங்குவேன் என ஸ்டேஜில் உள்ள சேரில் உட்கார்ந்து தர்ணா செய்து விட்டார் திரு வைகோ அவர்கள். மீதி இருக்க தொண்டர்கள் சமாதானப்படுத்தி அவரை அங்கிருந்து கூட்ட அரங்கத்தின் வெளியே கொண்டு போவது போதும் போதும் ஆகிவிட்டது என்று இப்போது புலம்ப தொடங்கியுள்ளனர். ஒட்டுமொத்த கூட்டமும் பாதியோடு நின்று விட்டது. காசு கொடுத்தாலே 5 நிமிஷம் தான் வந்து உட்கார்றானோ, காசு கொடுக்காம கூட்டு காலில் கையில் விழுந்து கூட்டு வந்த கூட்டத்தை அவனுங்களை 3 நிமிஷத்துக்கு மேலே உட்கார வைக்கிறதே பெரிய இம்சையாக இருக்குது. இதில் வர இவர் கூட்டம் இருந்தால் தான் பேசுவாரா என இப்போது மதிமுக தொண்டர்கள் புலம்ப தொடங்கியுள்ளனர்.
இந்த கட்சியோட கடைசி மீட்டிங் தான் என்று இதை சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்த மதிமுக கூடாரமும் திமுக கூட்டணியால் இப்போது காலியாகிவிட்டது.
பிடுங்கி அடின்னு சொன்னார்ல, அவரோட ஃபர்ஸ்ட் பீஸ் வந்து அடிச்சு வந்தா எம்எல்ஏ பேர போடுங்க. வைகோ சொன்னாரு.
கேமரா பிடிங்கி அடிங்கன்றாப்ல.
கொண்டிருக்கின்ற தோழர்கள் அனைவரும் அரங்கத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்கிறோம். அனைவரும் உள்ளே வரவும்.
வாசல்ல நின்றுட்டு இருக்க தோழர்கள் பல முறை அறிவிப்பு வெளியிட்டாச்சு. அரங்கத்துல உட்காருங்க தோழர்கள், உள்ள அரங்கத்துல வந்து உட்காருங்க. மாவட்ட முக்கிய பொறுப்பாளர்கள் அதுல நின்றுட்டு இருக்கீங்க. தோழர்கள் எல்லாரும் வாங்க கூட்டத்துக்கு.